என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆவியின் வரம் ஆண்டவர்க்கே. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யாத்திராகமம் 35ஆம் அதிகாரம் வசனங்கள் 21 முதல் 35 வரை. ஆவியின் வரம் ஆண்டவர்க்கே. பெசலெயேல் சகலவித வேலைகளையும் செய்யும்படி தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார். யாத்திராகமம் 35:33. வனாந்தர பயணத்தில் இஸ்ரவேலர் தேவனை தொழுது கொள்ளும்படி ஆசரிப்பு கூடாரம் அமைத்தனர். அதற்காக மோசே மக்களிடம் காணிக்கை கேட்டார். மனப்பூர்வமாய் ஸ்திரீ புருஷர் யாவரும் நகைகளை கொண்டு வந்து படைத்தனர். மேலும் நூல், தோல், மரம் போன்ற பல பொருட்களையும் கொண்டு வந்தனர். ஞான இருதயமுள்ள ஸ்திரீகள் தங்கள் கைகளால் நூற்று நூலை கொண்டு வந்தனர். அப்படியே பெசலெயேல், அகோலியாப் ஆகியோர் பற்பல வேலைகளை செய்யும்படி தேவன் அவர்களுடைய இருதயத்தை ஞானத்தினால் நிரப்புகிறார். சிறப்பாக பெசலெயேலை தேவ ஆவியாலும் நிரப்புகிறார். தேவன் தம் மக்கள் தம்முடைய பணியை செய்யும்படி அவர்களுக்கு ஞானம், புத்தி, அறிவு, திறமை யாவற்றையும் கொடுக்கிறார். அவற்றை பெற்றவன் மனப்பூர்வமாய் தன் திறமை, அறிவு, ஞானம் அனைத்தையும் தேவ பணிக்கென பயன்படுத்துகிறான். இதே போல தாவீதுக்கு கவி பாடும் திறமை இருந்தது. எத்தனை அருமையான பக்தி கவிதைகள் எழுதி வைத்திருக்கிறான். அவை இன்றும் நம் ஆன்மீக வாழ்க்கையை மேம்படுத்துகின்றன, ஆறுதல் அளிக்கின்றன. இப்படி வரங்களாலும் தாலந்துகளாலும் தேவனை மகிமைப்படுத்துவது எவ்வளவு மகிழ்ச்சியானது. இன்றும் தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறான தாலந்துகளையும் திறமைகளையும் கொடுத்திருக்கிறார். நாமும் அவர் பணி செய்ய வாய்ப்பு கிட்டும்போது அவற்றை பயன்படுத்தி திறம்பட செய்வோமானால் உண்மையிலேயே நமக்கு மிகுந்த மனநிறைவு கிட்டும். பணமானாலும் சரி, திறமையானாலும் சரி, கொடுப்பவர் தேவனே. அதை அவருக்கே காணிக்கையாக்குவது சிறந்த பக்தி செயலாகும். பாடும் வரம் பெற்றவர்கள் பாடட்டும், பேசும் வரம் பெற்றவர்கள் பேசட்டும், எழுதும் வரம் பெற்றவர்கள் எழுதட்டும். இறைவனுக்கு புகழ் சேரட்டும். தேவன் தந்ததை தேவனுக்கே கொடுத்து மகிழ்வோம். தேவன் தந்ததை தேவனுக்கே கொடுத்து மகிழ்வோம். தீர்மானம்: எனக்கு ஆண்டவர் கொடுத்த வரத்தை இனம் கண்டு கொள்வேன். மகிழ்ச்சியோடு அந்த வரத்தால் ஆண்டவருக்கு தொண்டு செய்வேன்.